அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத் ருது, நவம்பர் இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி திதி, சதய நட்சத்திரம், வியாக்காரம் நாம யோகம், பத்திரை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு வந்து அஷ்டமி. அஷ்டமி வந்து ஒரு மாதத்தில் இரண்டு முறை வரும். திதி ரீதியாக நம்ம அனுஷ்டிக்கக்கூடிய அனைத்து விரத நாட்களுமே மாதத்திற்கு இரண்டு முறை வரும். எதெல்லாம் வரும் அப்படின்னு பார்க்கும்போது சதுர்த்தி, இது வந்து வளர்பிறையில் தேய்பிறையில் ரெண்டுத்துலையுமே விசேஷமாக வழிபாடு செய்வோம். பஞ்சமியிலையும் கூட வந்து அம்பாள் வழிபாடு, வராகி வழிபாடெல்லாம் இப்போ ரொம்ப விமர்சையாக நிறைய கோயில்களில் நிறைய பக்த கோடிகள் வந்து செய்கிறாங்க. சஷ்டி ரெண்டு சஷ்டிலையும் முருகப்பெருமான் வழிபடுறோம். அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்கிறோம். சரபேஸ்வரர் வழிபடுறது அஷ்டமி அன்னைக்கு. அஷ்டமி அன்னைக்கு இது போல் உக்ரமான பெண் தெய்வ வழிபாடு செய்கிறது, கிருஷ்ணர் வழிபாடு செய்கிறது அப்படின்றதெல்லாம் இருக்குது. அப்புறம் ஏகாதசி வந்து ரெண்டு ஏகாதசியுமே வந்து வளர்பிறை தேய்பிறைன்ற எந்த ஒரு வித்தியாசமுமே இல்லாமல் ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய ஒன்றாக நிறைய பேர் கடைபிடிக்கிறோம். அதன் பிறகு திரையோதசியில் பிரதோஷம். பிரதோஷ நேரத்தில் மாலை நே மாலை வேளையில் அவ்வளோ விசேஷமாக சுவாமிக்கு அபிஷேகம்லாம் செய்கிறது, விரதம் இருக்கிறதுன்னு சொல்லி செய்கிறோம் இப்போது. பிறகு வந்து அமாவாசை, அப்புறம் பௌர்ணமி. ஒரு முறை அமாவாசை வரும், சதுர்த்தசி திதிக்கு அப்புறம் ஒரு முறை பௌர்ணமி வரும். இதுவும் விசேஷமான நாளாக இருக்குது. இதில் வந்து இந்த திதியில் ஒரு நாள் மட்டும்தான், ஒரு திதி மட்டும்தான் விசேஷமாக இருக்கும் அப்படின்றதும் கூட இருக்கிறது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய அமாவாசையிலிருந்து மூன்றாவது நாள் சந்திர தரிசனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். த்விதீய என்னைக்கு அது வரும். அது வந்து மாதத்துக்கு ஒரு முறை தான் வரும். திதி ரீதியாக திதியை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய விரத நாட்களில் சந்திர தரிசனம் ஒரு முறை வரும். அப்புறம் அந்த திருத்தியைன்ற திதி, வளர்பிறை திருத்தியை வந்து விசேஷமாக அம்பிகை வழிபாடு செய்யக்கூடியதாக அமைஞ்சிரும். இது ஒரு முறை வரும் வளர்பிறையில். தேய்பிறையில் பார்க்கும்போது அமாவாசைக்கு முன்னதாக தேய்பிறை சதுர்த்தசி திதி அப்படின்றது வந்து சிவராத்திரி விரதமாக வரும். இது மாதத்துக்கு ஒரு முறை வரும். அப்படி திதி ரீதியாக வரக்கூடிய விசேஷங்கள் அதிகமாக ரெண்டு திதியிலையுமே கொண்டாடக்கூடியதாக, வழிபடக்கூடியதாக, விரதம் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலது மட்டும் வந்து ஒரு மாதத்துக்கு ஒன்று தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்றைக்கு அஷ்டமி. இந்த அஷ்டமி வந்து சதய நட்சத்திரத்தோடும் வெள்ளிக்கிழமையோடும் சேர்ந்து வருகிறது. அப்புறம் கார்த்திகை மாதத்தில் வருது. இது எல்லாமே விசேஷம்தான்.
ஏன்னா கார்த்திகை மாதம்னு சொன்னாலே சூரியன் காலபுருஷ தத்துவத்தின் அஷ்டம ராசியில் சஞ்சரிக்கிற மாதம். அப்போது அஷ்டமி திதின்றது இன்னும் விசேஷமாக இருக்கும். சதயம் அப்படின்னு சொல்கிறது ராகுவுடைய நட்சத்திரமாக இருக்கும். ராகுடைய நட்சத்திரங்களில் திருவாதிரை, சுவாதி, சதயம் மூன்று நட்சத்திரங்கள். அதில் இந்த சதயன்றது இன்னும் ரொம்ப விசேஷமான ஒன்று. அந்த நாளில் அஷ்டமி வரும்போது இன்றைய இன்றைய அஷ்டமி மற்றும் சதயம் சேர்ந்த வழிபாடுன்றது மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு தரக்கூடியதாக இருக்கும். தலைக்கு மேலே போயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு கடன் இருந்ததுன்னா அதிலிருந்து மீண்டு வர இந்த நாளில் பிரார்த்தனை, வழிபாடு, அப்புறம் முயற்சி செய்யலாம். பெரிய அளவிற்கு நோய் நொடிகள் இருக்கிறது, அதில் குறிப்பாக வந்து ரண சிகிச்சை, சர்ஜரி தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அது நல்லபடியாக நடக்கணும், சீக்கிரமாக ரெக்கவர் ஆகணும் அப்படின்ற மாதிரி வழிபாடு செய்யலாம். அது வந்து இந்த நாளில் பலன் தரும். ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய வழக்கு பிரச்சனைகளை தீர்வுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். அதுக்கான பரிகாரங்கள்லாம் இந்த நாளில் செய்யலாம். இந்த அஷ்டமியும் சதயமும் கார்த்திகை மாதத்தில் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால வெள்ளி அப்படின்னு சொன்னால் சுக்கிரன்றது அர்த்தம். இந்த குடும்ப நல வழக்குகள்னு சொல்கிறோம், கணவன் மனைவி பிரச்சனை, அப்புறம் வந்து இந்த சொத்து சம்பந்தமாக வந்து சகோதரரிடையே பிரச்சனை இருந்தால் இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு. ஒருத்தர் ஒரு சொத்து வாங்கியிருக்கார், அது வில்லங்கமாக இருக்குது, அது வெறும் மனையோ அல்லது கட்டப்பட்ட கட்டிடமோ, அது சரியாகணும், அதிலிருந்து விடுபடணும், அந்த சொத்தை அனுபவிக்கணும். இந்த விஷயங்கள். வாகனங்கள் சம்பந்தமாக ஏற்பட்ட பிரச்சனைகள் அதை தீர்வுக்கு கொண்டு வரணும். இதெல்லாம் இந்த நாளில் முயற்சிக்கலாம். எப்படி முயற்சிக்கலாம்னா வழிபாடு செய்து வேண்டிக் கொண்டு அதன் பிறகு முயற்சி செய்தால் அனைத்து விதமான பிரச்சனையும் தீரும். அடுத்த இன்றைக்கான நவக்கிரக நிலையை பார்க்கலாம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன், விருச்சிகத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், கும்பத்தில் சந்திரன், ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுடைய உடல் பலத்தை, மனத்தில் இருக்கக்கூடிய மனோதிடத்தை, தைரியத்தை, உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்வதற்காக நீங்கள் முயற்சி செய்யலாம். எந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சியை தரணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் இன்றைக்கு நீங்கள் தொடங்கலாம், செய்யலாம். அதற்கான முயற்சி, அதற்கு பிறருடைய உதவி, பிறரோடு சேர்ந்து செயல்களை செய்கிறது, இதெல்லாம் பலன் தரும். மூத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல வழி காட்டப்படும். கூட வேலை பார்க்கக்கூடியவர்கள் வந்து நண்பர்களை போல இருப்பார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை அந்யோன்யமாக இருக்கலாம். இதெல்லாம் இந்த நாளின் பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் தைரியத்தின் மூலமாக ஒரு விஷயத்தை சாதிப்பீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிறரை பயன்படுத்தி கொண்டு பிறருடைய துணை உதவி மூலமாக செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி பெறுவீங்க. கிருத்திகையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நேற்றைக்கும் இன்றைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குன்னு சொல்கிற அளவிற்கு, நேற்று இது இல்லை இன்றைக்கி இது இருக்குது, அதாவது நல்லது ஒன்று, அந்த அளவிற்கு இந்த நாள் உங்களுக்கு பலன் தரும். ரிஷபராசி என்பர்களே, இந்த நாள் வந்து எனக்கு வந்து என்னுடைய கடமைகள் நிறைய இருக்குது, ஆனால் செய்யறதுக்கு முடியலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்க படிப்புக்கு ஹெல்ப் பண்ணணும், நிறைய உலக விஷயங்களை அவங்களுக்கு சொல்லித்தரணும், அவங்களோட சேர்ந்து விளையாடணும், பேசணும் அப்படின்னு வந்து எல்லா அம்மா அப்பாவுக்குமே ஆசை தான். இப்போ ரெண்டு பேருமே வேலைக்கு போகிற காலமாக இருக்கும். அப்போ அதுக்கு நேரமே கிடைக்கல அப்படின்னு சொன்னால் கிடைக்கும். அந்த பிள்ளைகளோடு ஒரு நாள் வெளியில் போயிட்டு வரத்துக்கு பிளான் பண்ண முடியும். அடுத்து வரக்கூடிய வார இறுதியிலையோ விடுமுறை காலத்துலேயோ. பெற்றோர் இருக்கிறாங்க, வயோதிகர்களாக இருக்கிறாங்க, அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு வரணும், கோயிலுக்கெல்லாம் கூட்டு போயிட்டு வரணும். அது வந்து இன்றைய நாளில் நடக்கும். இப்படியாக ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்க, செய்ய முடியும், அவ்வளோ பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. ஆனால் நேரம் இல்லை, வாய்ப்பு இல்லை, இன்றைக்கு அது கிடைக்கும். கிருத்திகையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நல்ல விஷயத்தை நான் இன்றைக்கி செஞ்சேன் அப்படின்னு ஒரு திருப்தி அடைய முடியும். அது உங்களுக்கானதாக இருக்கலாம், தர்ம காரியமாக இருக்கலாம். உங்களிடத்துல யாராவது ஹெல்ப் கேட்டிருப்பாங்க, கொஞ்சம் எனக்கு அந்த ஃபேவர் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அதை செஞ்சு கொடுப்பீங்க. அப்போ அவங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகி உங்களுக்கு thanks சொல்லுவாங்க, உங்களால் தாங்க இது நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு திருப்தியாக கொடுக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மனசில் ஏதோ ஒரு சஞ்சலம் இருந்தால் அதிலிருந்து விடுபடுவீங்க. எல்லாம் நல்லா தான் போகுது, அண்ணன்னு தெரில, மனசில் ஒரு சோர்வு இருக்குது, இனம் புரியாத ஒரு சஞ்சலம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்க அதிலிருந்து விடுபடுவீங்க. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் ஏதோ ஒரு தவறு செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அதுலேருந்து மீண்டு வர முடியும். தவறாக எங்கேயோ இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் எப்படியாவது திருப்பி எடுத்துடணும்னு சொல்லிட்டு மேலே மேலே அங்கே இங்கே அதை இதை பண்ணி பண்ணிகிட்டே இருந்தால் அதில் முழுகிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. சூதாட்டத்தில் அப்படிப்பட்ட விஷயம் நடக்குன்னு சொல்லுவாங்க, அதில் அனுபவப்பட்டவங்க. அதுபோல் ஷேர்லேயோ வேறு ஏதோ ஒன்றுத்துலேயோ நீங்கள் வந்து ஐயோ நம்ம பணம் போயிருச்சே எப்படியாவது அதை எடுத்துடணும்னு சொல்லி அதுக்காக திரும்ப திரும்ப போராடுற ஒரு நிலை இருந்தால் அதை வந்து முடிவுக்கு கொண்டு வரலாம். மிதுனராசி என்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வந்து நல்ல நபர்களோடு சேர்ந்து இருக்கிறது, நல்ல விஷயங்களை பற்றி பேசுறது, நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, இப்படிப்பட்ட பலன் கிடைக்கப் போகிறது.
அதாவது தீய விஷயங்கள்லேருந்து நீங்கள் ரொம்ப விலகி இருப்பீங்க. மனதில் கூட நல்ல எண்ணம் தோன்றும். சில சமயத்தில் நம்மையே அறியாமல் நமக்கு எதிர்மறை எண்ணங்கள் வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கோயிலுக்குள்ளே இருக்கும்போது கூட இப்படிப்பட்ட ஒரு எதிர்மறையான எண்ணம் வருது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது கனவாக வருது அப்படி தோணுது, அல்லது டக்குன்னு போய் நான் ஒரு டிவியில் ஒரு சேனலை மாற்றும் போது ஏதாவது ஒரு ஸ்க்ரால் பண்ணும்போது கெட்ட விஷயமாக தான் முதல்ல எனக்கு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவங்க அது சரியாகணும்னு வேண்டுங்க. யார்கிட்ட வேண்டலாம்? இன்றைக்கி பைரவ சுவாமியை போய் வேண்டுங்க. இதிலிருந்து உங்களுக்கு அந்த நெகட்டிவான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அப்படியே முற்றிலும் விலகிடும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் மண்மனை யோகத்தை பெறுகிறீர்கள். திருவாதிரையில் பிறந்தவங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யணுன்ற ஒரு விஷயம் அது இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து ஒரு துணை வேணும். தனித்து முக்கியமான விஷயங்களை செய்கிறத விட ஒரு துணையோடு செய்கிறது நல்லது, பலன் தரும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு பிரயாணங்களில் பலன் பெறுவீங்க. பிரயாணம் செய்து ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை இன்றைக்கு நீங்கள் பிளான் பண்ணலாம். அப்படி பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பிரயாணத்தை கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் செய்யலாம். கடகராசி அன்பர்களே, சந்திராஷ்டம தினமாக இந்த நாள் இருக்குது. எட்டில் சந்திரன், சந்திரனோடு ராகுவும் சேர்ந்திருக்காரு. அந்த ராகுவுடைய சாரத்தையே சந்திரன் பெற்றிருக்காரு. ஜென்மத்தில் குரு இருக்கார். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஜென்மத்தில் குரு இருக்காருன்ற ஒன்றை நினைவில் கொண்டு குரு தன்மையில் பிறருக்கு குருவாக இருக்கிற மாதிரி ஏதாவது கற்றுக் கொடுக்கறது, உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை சொல்லி கொடுக்கறது. கையில் கொஞ்சம் வசதி இருக்கக்கூடியவங்க பிறருக்கு பிறருக்கு வந்து பண உதவி, பொருள் உதவி, ஏதாவது தானம் பண்ணுறது, தர்மம் பண்ணுறது, இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யலாம். இன்றைய நாளில் கோயிலுக்கு போகிறீங்க, பூஜை பண்ணுறீங்க, வேண்டிக்கிறீங்கன்னா கூட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கலாம். அதே போல் உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதெல்லாம் வேண்டிக்கிட்டு அப்படியே யோசித்து நம்ம அண்ணனுக்கு என்ன வேணும், தம்பிக்கு, அக்கா, தங்க அப்படி சொல்லி ஃப்ரெண்ட்ஸு, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லாமல் இருக்குன்னா அது சரியாகணும்னு இன்றைக்கு வேண்டிக்கலாம். இதெல்லாம் கூட ஒரு பரிகாரம் தான். இது ஆத்மார்த்தமாக செய்யணும். இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம பரிகாரமாக செய்தால் கூட அது அப்புறம் பழக்கத்துக்கு வந்துடும். அதனால் இன்றைக்கு பிறர் நலனில் அக்கறை எடுத்துக்கலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எட்டில் சந்திரன் இருந்த போதும் கூட மறைந்து இருக்கக்கூடியவர்கள், தன்னுடைய ஊரில் இருந்து வேற எங்கேயோ போய் இருக்கக்கூடியவர்களுக்கு பணம் கிடைக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் கைவிட்டு போன ஏதோ ஒன்றை பற்றி கவலைப்பட்டு கொண்டு இருக்காம அடுத்து என்ன அப்படின்னு நீங்கள் வந்து மீண்டு வரக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. ஆயில்யத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் குழப்பம், தயக்கம்லாம் இருக்கலாம், டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். அதிலிருந்து மீண்டு வருவதற்கு வழிபாடு துணையாக இருக்கும்.
சிம்மராசி அன்பர்களே, திருமண விஷயங்கள் வந்து பலன் தரக்கூடியதாக இந்த நாள் இருக்குது. சிம்மராசியில் இப்போ கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கான் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த கல்யாண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். சிம்மராசியில் பெற்றோர் இருக்காங்க, அப்போ பிள்ளைகளுக்கு திருமணம் இவங்க பார்த்துட்ருக்காங்கன்னா அதுவும் கூட பலன் தரும். அப்படியாக சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு திருமண விஷயங்கள் வந்து பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. மணமானவர்கள் வந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறது, ரெண்டு பேர் பேர்லேயும் சேர்த்து ஒரு சொத்து வாங்கிறது அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இப்போது செய்யலாம், பலன் கிடைக்கும். மகத்தில் பிறந்தவர்கள் முன்னேறக்கூடிய நாள். பூரத்தில் பிறந்தவர்கள் திட்டமிட்டு எதையும் செய்யும்போது பலன் கிடைக்கும். உத்திரத்தில் பிறந்தவர்கள் உயர போகிறீங்க. இதற்கு முன்னாடி செய்ய முடியாத செயலை இப்போ செய்ய முடியும்னு நம்ப போகிறீங்க. அதான் இந்த பலனே. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய மனக்கவலைகள், மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், ஒரு சில பேருக்கு வந்து தனக்கு தெரியும் இது நடக்கவே நடக்காது, இது முடியவே முடியாது, நம்முடைய தகுதிக்கு இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது, ரொம்ப பேராசைன்னு சொல்லுவோம். அந்த ஒரு சபலம் இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒன்று கிடைச்சிடாதா, ஒன்று அடைஞ்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இன்றைய நாளில் அதெல்லாம் ஒரு மாயைன்னு சொல்லி ஒதுக்கிட்டு இப்போ என்ன முடியுமோ அதை நம்ம பண்ணலாம், அதை வேணால் நம்ம எதிர்காலத்தில் அடைய வேண்டிய இலக்காக வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் வருவீங்க. உங்களுடைய மனதில் ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். உத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த நாளில் வந்து உங்களுடைய நிலையை உயர்த்தி கொள்வதற்கு ஏதாவது ஒன்று ஆரம்பிப்பீங்க. ஒரு விஷயத்தை செய்யணும் முடிவு பண்ணிவிட்டு செய்யாமல் அதை போஸ்ட்பான் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஹஸ்தத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு அந்த குழப்பத்திலிருந்து விடுபட தியானம் பண்ணுறது. தியானம்னா கூட எங்கன்னா கோவிலில் போயிட்டு சுவாமியெல்லாம் நல்லா தரிசனம் பண்ணி வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்றது, அதுவே ஒரு சிறந்த தான் தியானமாக இருக்கும். சித்திரையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பொருள் வரவு கிடைக்க பெற போகிறீங்க. துளாராசி என்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய வேலை சம்பந்தமாக உங்களுக்கு எது தெரியாதோ அதை தெரிந்து கொள்ளக்கூடியது. இல்லை அதை தெரிஞ்சுக்கிறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லைன்னா நீங்களே ஒரு இன்டர்சேஞ்ச் கேட்குறது. எனக்கு வந்து இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியல, இப்படி ஒரு வேலையை கொடுத்துட்டாலே வந்து எனக்கு அப்படியே ப்ரெஷர் ஆகிடுது, அது அந்த வேலை சரியாக நடக்காததுனால இந்த டீமுக்கே அது வந்து கஷ்டம் கொடுக்குற மாதிரி இருக்குது, அதனால் என்னை வந்து இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றுங்க அப்படின்ற விஷயங்களை ஓப்பனாக நீங்கள் போய் உட்காந்து பேசி நீங்கள் தெரிஞ்ச வேலைக்கு உங்களை மாற்றிக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
அதன் பிறகு நீங்கள் நல்லா உயர்வீங்க, முன்னேறுவீங்க. அந்த வேலையே உங்களுக்கு நல்லா செட் ஆகிடும். சித்திரையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பேச்சினால் பயனடைவீங்க. சுவாதியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்கணும். ஒன்று அப்படி தோணும் போதே உடனே சொல்லிடுறது, உடனே செஞ்சிடுறது, அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்றது இல்லாமல் அப்படியே அசை போட்டு ஆராய்ந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அதன் பிறகு நீங்கள் அதை செய்யறது. விசாகத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு ஏதாவது ஒரு சொத்து வந்து உங்களுக்கு வந்து சேர வேண்டிய நிலை, ஒரு ஒரு சூழல் இருக்குன்னு சொன்னால் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, தடைப்பட்ட முக்கிய காரியங்களை இன்றைய நாளை நீங்கள் தொடங்கலாம். வேலை கிடைக்கிறதுக்கான எல்லா விஷயமும் நடந்துருச்சு, ஆனால் அப்படியே ஒரு பெண்டிங்கில் வச்சுருக்காங்கன்னு சொன்னால் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஏதோ ஒரு அப்ரூவல் வேணும் உங்களுக்கு, வீடு கட்டுறதுக்காக நீங்கள் கேட்டிருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக கேட்டிருக்கீங்க, லோனுக்காக கேட்டிருக்கீங்க. அதை வந்து எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டா நான் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லாமல் இல்லைன்னு சொல்லாமல் வச்சுருக்காங்க. அதை போய் முயற்சி பண்ணலாம். கல்யாண விஷயங்கள் அதே மாதிரி பொண்ணு பார்த்துட்டு வந்தாச்சு, பேசியாச்சு, ஓகே பொருத்தம் இருக்குன்னுலாம் சொல்லிட்டாங்க, பண்ணிக்கலாம் சொல்லிட்டாங்க. ஆனால் எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் அப்படியே கடத்திட்டு இருக்காங்கன்னா இதெல்லாம் பேசி பலனாக அதை பெறக்கூடிய அளவுக்கு இந்த நாள் சாதகமாக இருக்குது. விசாகத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் விசேஷமான நல்ல பலன் அடையக்கூடிய யோகம் இருக்கிறது. குறிப்பாக பெரியவங்க, முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, பதவியில் இருக்கக்கூடியவங்க, இவங்களை நீங்கள் அணுகி ஏதாவது கேட்கணும் அப்படின்னு சொன்னால் அதை செய்யலாம். அனுஷத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பிடித்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதை வந்து செய்யலாம். பிடித்த பொருள் வாங்கலாம் அப்படின்னும் போது அதை செய்யலாம். கேட்டையில் பிறந்தவர்கள் இன்றைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை விடணும் அப்படின்னா அதை முயற்சிக்கலாம். கோபம் அதிகமாக வருது, இல்லை தீய எண்ணங்கள் இருக்குது, தீய பழக்கம் இருக்கிறதுன்னு சொன்னால் அதை எப்படி விடுறது, எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறது, அதை வந்து இன்றைய நாளை நீங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து உங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு, கல்விக்கு, நீங்கள் எந்த அளவிற்கு வந்து ஒரு விஷயத்தை ஈடுபட்டு செய்கிறீங்கன்னு அந்த அர்ப்பணிப்பு இருக்கு இல்லையா, அதுக்காக பலன் கிடைக்கப் போகிறது. வேலையில் உயர்வாக அது இருக்கலாம், ப்ரமோஷனாக இருக்கலாம். அதே போல் வந்து நீங்கள் பிற இடத்துல ஒரு உதவி கேட்குறீங்கன்னு சொன்னால் அவங்க அதை செஞ்சு கொடுக்கலாம். இப்படியாக இந்த நாள் வந்து உங்கள் மீது மற்றவங்களுக்கு ஒரு அபிப்பிராயம் வரும். நல்ல மனுஷன் இவர், நல்ல அம்மா, இந்த அம்மா நல்ல ரொம்ப நல்லவங்க அப்படின்ற மாதிரி உங்கள் மேலே மற்றவங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வர்றதுனால அது உங்களுக்கு இத்தனை நாளாக கொடுக்காம இருந்த ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும்படியாக செய்யும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் ஏதாவது ஒரு வகையில் முன்னேற போகிறீங்க. பூராட நட்சத்திர அன்பர்கள் பிறர் வந்து உங்களை உங்களை வந்து தப்பாக நினைக்காத அளவிற்கு நீங்கள் எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவு கட்டுப்பாடாக இருக்கிறது நல்லது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உன்னதமான நிலையை அடையலாம். உங்களுடைய கைராசி, முகராசி, பேச்சில் ஒரு வசீகரம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பலன் தரப்போகிறது. மகர ராசி அன்பர்கள், பண வரவு வருகிறது, ஆனால் வந்து தொடர்ச்சியாக வரலை. சில காலம் வந்து எனக்கு நல்ல நிறைய பணம் வருது, சில காலத்தில் பணமே வரமாட்டேனுது, வேலை நிறைய வருது, வேலையே இல்லாமல் இருக்குது அப்படின்ற ஒரு நிலை இருக்குதுன்னு சொன்னால் அதை இன்றைய நாளில் சரி பண்ணலாம். இது வந்து பெரும்பாலும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இது பொருந்தும். செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு சொன்னால் இவங்களுக்கு இது பொருந்தும். அப்போது தொடர்ச்சியாக எனக்கு பணம் கிடைக்கணும், தொடர்ச்சியாக எனக்கு வந்து வேலை வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலான்னு சொல்லும்போது எப்பயுமே அந்த சூரிய வழிபாடு நீங்கள் செஞ்சிட்ருக்கணும். சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல போய் நீச்சம் பெறக்கூடிய ஒருத்தராக இருக்கார். அதனால் அவரை நீங்கள் பலப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் இது போல் உங்களுக்கு வேலை இல்லாமல் போகிறதுன்ற ஒரு நிலையே வராது, பண வரவே இல்லைன்ற ஒரு நிலையே வராமல் இருக்கும். உத்திராடத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் உங்களுடைய அப்பா கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் பேசுனீங்கன்னு சொன்னால் நல்ல தீர்வு கிடைக்கும், ஹெல்ப் கிடைக்கும், வழி கிடைக்கும். திருவோணத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு மனமுவந்து செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி பெறுவீங்க. அந்த காரியம் நடக்கும். உங்களுக்கு வந்து ஒரு வேலையை செய்யும்போது மனசு லைட்ஸ் இருக்குது, அது பிடிச்சி இருக்குது, அதில் நம்பிக்கை இருக்குன்னு சொன்னால் அது நடக்கும். அல்லது பிறருக்காக செய்கிறீங்க, அல்லது வந்து உங்களுக்கு இஷ்டம் இல்லை ஏதோ செய்யணுமே செய்கிறீங்க, அது போல் விஷயங்கள் பலன் தராது. அவிட்டத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பண வரவு, பொருள் வரவை எதிர்பார்க்கலாம். சொத்து சம்பந்தமான சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகமும் கூட இன்றைய நாளில் இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் கல்யாணமாகி கணவன் மனைவி வந்து தனித்தனியாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு எந்த பிரச்சனை காரணமாக இருந்தாலும் அது சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாள் பழகிய நண்பர்கள் சின்ன பிரச்சனையினால் பேசாமல் இருக்கிறீங்க, கோச்சிட்ருக்கிறீங்கன்னா நீங்கள் இப்போ வந்து திரும்ப பேசி ஒன்று சேர முடியும். குடும்ப நபர்கள், உடன் பிறந்தவர்கள், உறவினர்களோடு உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, பகை, சும்மா சின்னதாக ஏதோ பேசி ஆர்குமெண்ட்டாகி அப்படியே ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை ஆயிடுச்சுன்னு சொன்னால் அது இப்போ சரியாகும். இதுபோல் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு வந்து பிடித்தவங்க, ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக நீங்கள் வந்து அவங்கள அவாய்ட் பண்ணுறீங்க, அவங்க உங்களை அவாய்ட் பண்ணுறாங்கன்னா அது சரியாகும். அவிட்டத்தில் பிறந்தவர்கள் மனை வாங்கிறது, மனை இருந்தால் வீடு கட்டுறது, தோட்டம் போடுறது, மரக்கன்றுகள் வைக்கிறது, அல்லது அதை வாடகைக்கு விட்டு அதிலிருந்து பொருள் வர பெறுவது, இப்படியான விஷயங்களை இன்றைய நாளில் பலனை பெறுறீங்க. சதயத்தில் பிறந்தவர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம்.
புதுசாக ஏதாவது படிக்கணும், ஏதாவது கற்றுக்கணும்னு சொன்னால் இந்த நாளில் நீங்கள் சிறப்பாக முயற்சி செய்யலாம். அது உங்களுக்கு வந்து நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் தர்மம் செய்யும்போது இன்றைய நாள் நீங்கள் ஒரு தர்ம காரியத்தில் ஈடுபடுறீங்கன்னா மிகச் சரியாக ஒருத்தருக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கொடுப்பீங்க. அதனால் நூறு சதவீதம் அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க, வாழ்த்துவாங்க. உங்களுக்கு அந்த முழுமையான பலன் வந்து சேரும். பூரட்டாதியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நல்ல காரியத்திற்காக செலவு பண்ண போகிறீங்க. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து செலவு செய்து செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் பிளான் பண்ணலாம். செலவை பிளான் பண்ணலாம். பொருள் வாங்கிறதோ அல்லது வந்து உங்கள் கடனை அடைக்கிறதோ, மாதந்தோறும் உங்களுக்கு இருக்கிற கமிட்மெண்ட்லாம் என்னவோ அதெல்லாம் அதுக்காக பணம் எடுத்து வைக்கிறதோ இதெல்லாம் செய்யலாம். வைத்திய செலவுக்காக பணம் எடுத்து வைக்கிறது, அடுத்த ஒரு சுப நிகழ்ச்சிக்கு போகணும்னு சொன்னால் அதுக்காக பணம் எடுத்து வைக்கிறது, இப்படியாக இன்றைக்கு செலவு செய்யணும். நீங்கள் செலவு செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வேலை வந்து நடந்துடும். பூரட்டாதியில் பிறந்தவங்க பிரயாணங்கள் சம்பந்தமான விஷயங்களில் பலன் கிடைக்க பெறுவீங்க. உத்திரட்டாதியில் பிறந்தவங்க பழுதாக இருக்கக்கூடிய பொருளோ வாகனமோ உங்களுக்கு உண்டான கருவிகளோ அதையெல்லாம் சரி பண்ணலாம். ரேவதியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் கல்வியில் இருக்கக்கூடிய பிரச்சனை, படிக்கிறதுல பிரச்சனை, அல்லது நல்லதான் படிக்கிறோம் ஆனால் மறந்து போயிடுறோம் அப்படின்ற மாதிரி அந்த படிப்பு சம்பந்தமாக உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது சரியாகிறதுக்கான வழியை தெரிஞ்சுக்கலாம். கல்வி யோகம் இன்றைக்கு சிறப்பாக இருக்குது. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.